ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் வேல்முருகன் சேலம் பாலதண்டாயுதம் கட்டுமானம் அமைப்பு சாரா சங்க நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் சார்பில் சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற கருத்தரங்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றது மற்றும் பழனிபாபா திப்பு சுல்தான் பேரவை அமைப்பினர் இணையும் நிகழ்ச்சியும் ஆகியவற்றில் பங்கேற்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் வேல்முருகன் அவர்கள் வருகை தந்தார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பங்கேற்க வந்த அவர் தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் ஓசூரில் செயல்பட்டு வரும் சேலம் பாலதண்டாயுதம் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் சேலம் மண்டல துணைத் தலைவர் எஸ் சபரீசன் தலைமையில் அந்த அமைப்பின் நிர்வாகிகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் வேல்முருகனை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது அவருக்கு பொன்னாடை, சந்தன மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.